யாருக்காவது மனசு பயத்துல இருக்கிறவங்க, இனிமே வாழ்க்கை என்ன பண்ண போறோம், எல்லாம் போச்சுங்க, தொழில் போச்சு, வியாபாரம் போச்சு, வீடு போச்சு, மனைவி போயிடுச்சு, புள்ள போயிடுச்சு, சொத்து போயிடுச்சு, அழகு போயிடுச்சு, இளமை போயிடுச்சு, என் வாழ்க்கையே போச்சுன்னு சொல்லாதீர்கள். எது போனாலும் சிவன் போகவில்லை, சிவம் போகல. உங்க தொண்டு சாகாது. அந்த தொண்டு இருக்கிற வரையிலும் கடைசி நிமிஷம் கூட, எப்படி கர்ணனை கடைசி நிமிஷம் வரைக்கும் தர்மம் காப்பாற்றியதோ அந்த மாதிரி நீங்க செய்யற தொண்டு காப்பாற்றணும்னு சொன்னால் அதற்கு மனத்துணை நாதருடைய அருள், மனத்துணை நாதருடைய அருள்.